Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது விஜய் சேதுபதி நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன மகாராஜா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ விஜய் சேதுபதி ஒரு சலூன் கடை வச்சு நடத்திட்டு வராரு. இவருக்கு ஒரு மனைவியும் ஒரு குழந்தையும் இருக்காங்க. விஜய் சேதுபதி ஒரு நாள் குழந்தைக்காக ஒரு கடையில பொம்மை வாங்க போறாரு. அந்த நேரம் அவர் கண்ணு முன்னாடியே ஒரு சம்பவம் நடக்குது. இதனால தன்னோட மனைவியை இழந்துருந்தாரு. இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி தன் வீட்டுல உள்ள லட்சுமியை காணலன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு. லட்சுமிங்கிறது ஒரு குப்பை தொட்டி. இந்த குப்பை தொட்டியை கண்டுபிடிக்க சொல்லி போலீஸ் கிட்ட 7 லட்சம் பேரம் பேசுறாரு. இதுக்கப்புறம் போலீஸ் குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்களா இல்லையா, விஜய் சேதுபதி வீட்டுல நடந்த சம்பவம் என்ன, அதுக்காக விஜய் சேதுபதி எப்படி பழி வாங்கினாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை நிதிலன் சாமிநாதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. விஜய் சேதுபதி, மம்தா மோகன்தாஸ், நட்டி நடராஜன், பாரதி ராஜா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட டைரக்டர் நிதிலன் சாமிநாதன் இந்த படத்தை சூப்பரா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி விதார்த் நடிப்பில் குரங்கு பொம்மை என்கிற ஒரு தரமான படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி இந்த மகாராஜா படமும் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் படமா வந்திருக்கு. படத்தோட ஹீரோவான விஜய் சேதுபதியோட கேரியர்ல இந்த படம் ஒரு முக்கியமான படமா வந்திருக்கு. விஜய் சேதுபதிக்கு இது ஒரு தரமான கம்பேக் மூவினே சொல்லலாம். விஜய் சேதுபதி தன்னோட கதாபாத்திரத்தை அல்டிமேட்டா பண்ணிருக்காரு. போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்ச நட்டி நடராஜன் தன்னோட கதாபாத்திரத்தை சிறப்பா பண்ணியிருக்காரு. அனுராக் வில்லன் கதாபாத்திரத்துல மிரட்டி இருக்காரு. சிங்கம்புலி இந்த படத்துல மாறுபட்ட வில்லன் கதாபாத்திரத்துல பிரமாதமா நடிச்சிருக்காரு. அவரோட வில்லன் கதாபாத்திரம் நமக்கே கோபத்தை வரவழைக்குது. மத்தபடி இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே நீட்டா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நம்மள நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. விஜய் சேதுபதி தனி ஆளா தன் மகளை வளர்ப்பாரு. அந்த சீன்லாம் செமையா இருக்கு. விஜய் சேதுபதி தன் வீட்டுல இருந்த குப்பை தொட்டி காணும்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. அதெல்லாம் வேற லெவல் காமெடியா இருந்துச்சு. படத்துல உள்ள ஹியூமர் போர்ஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அட்டகாசமா இருக்கு. படத்துல உள்ள ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் செமையா இருக்கு. படத்துல உள்ள ஃபைட் சீன்ஸ்லாம் அதிரடியா இருக்கு. படத்தோட பிஜிஎம் நிறைய த்ரில்லிங் சீன்ஸை நல்லா எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்துல சில லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. அதுவுமே இந்த படத்துல பெருசா தெரியல. மத்தபடி இந்த படத்துல மைனஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஒரு சூப்பரான ஆக்ஷன் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.